Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எபிரெயர் 6:14. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். எபிரெயர் 6:14. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணிய போது தமது பேரிலே தானே ஆணையிட்டு நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். காரணம், ஆபிரகாம் கர்த்தர் சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று கர்த்தர் சொன்னபடியே ஆபிரகாம் புறப்பட்டு போனான். ஆதலால் தான் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று தன் பேரிலேயே ஆணையிட்டார். தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரில் தானே ஆணையிட்டபடியால் அந்தப்படியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆபிரகாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றபோது தனக்கு வயது சென்ற காலத்தில் கர்த்தர் கொடுத்த ஒரு மகன், ஒரே மகன் ஈசாக்கு மட்டும்தான் இருந்தான். ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் அநேகம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் பெரிய ஆசீர்வாதம் ஈசாக்கு தான். அவன் மூலமாகத்தான் நான் பெற்ற வாக்குத்தத்தத்தின்படி என் சந்ததி பெருகும் என்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்த ஆபிரகாமை நோக்கித்தான் கர்த்தர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்போது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். அப்படியே தேவன் சொல்லியிருந்த இடத்துக்கு வந்து அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்கு ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆபிரகாம் தேவனிடம் வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை பெற அவருக்கு பயந்து அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். பொறுமையாய் காத்திருந்து அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுதலையும் பெற்றுக்கொண்டான். நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நமக்கும் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுப்பார், கொடுத்திருக்கிறார், கொடுக்கிறார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நமக்குத்தான் கொடுத்திருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அதை நிறைவேற்றி தருவார் என்று அதை பெறத்தக்கதாக பொறுமையோடு காத்திருக்கிறோமா? நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து பொறுமையோடு ஆபிரகாம் பெற்றுக்கொண்டதைப் போல நாமும் அவருக்கு பயந்து அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு அதை விசுவாசித்து பொறுமையோடு காத்திருந்து ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தில் அபிஷேகம் பெற்றவர்களும் வாக்குத்தத்தங்களும் வார்த்தைகளும் பெற்றவர்களும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் பெற்றவர்களும் உமக்கு பயந்து உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு வாழ்ந்து வெற்றி பெற்றதைப் போல நாங்களும் உமக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கும்போது நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எப்படியும் நிறைவேற்றி கொடுப்பீர் என்ற விசுவாசத்தோடு பொறுமையோடு காத்திருந்து அவைகளை நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் அனுபவிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.